கானா பாடகி இசைவாணி மற்றும் இயக்குனர் ப. ரஞ்சித்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே சத்திரக்குடி பேருந்து நிறுத்தத்தில் நேற்று நெடியமாணிக்கம் ஸ்ரீ ஐயன் ராஜ கருப்பசாமி ஆலய குழு மற்றும் ஐயப்ப பக்தர்கள் சார்பாக ஐயப்ப பக்தர்களின் மனதை புண்படுத்தும் விதமாக பாடல் பாடிய கானா பாடகி இசைவாணி மற்றும் இயக்குனர் ப. ரஞ்சித்தை கண்டித்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்திய மணிகண்ட பூசாரி, ஆண்டுதோறும் கார்த்திகை மாதங்களில் ஐயப்ப பக்தர்களை மனதளவில் துன்புறுத்தும் விதமாக பெண்ணுரிமை, இறை மறுப்பாளர் என்ற போர்வையில் இந்துக்களின் கலாச்சாரத்தையும் மத சடங்குகளையும் இழிவுபடுத்தி வருகின்றனர். இதுபோன்ற நிகழ்வுகளை இந்து சமய அறநிலையத்துறையும் தமிழக அரசும் காவல்துறையும் வேடிக்கை பார்க்கின்றனர். இந்துக்களின் காணிக்கை பணத்தில் இயங்கும் அறநிலைத்துறை எதற்கு உள்ளது? அதற்கு ஒரு துறை எதற்கு? அமைச்சர் எதற்கு என்று கண்டன கோஷமிட்டு கேள்வி எழுப்பினர். இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு நீதிமன்றம் தானாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
கைது செய். தப்பாப்பா என்று ஒரு எதற்கும் ஆகாத 1996இல் பிறந்த ஒரு சிறுமி இவ்வாறு பாடியுள்ளது. இதிலே காயத்தையும் புண்டை.